அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் முழுசாக என் மனம் திறந்து பேச போகிறேன். தமிழ் தேசியம் ஏன் இந்த மண்ணுக்கு வேணும், எதற்காக இவ்வளோ ஒரு எதிர்ப்பு வந்து நாம் தமிழர் கட்சிக்கும் அண்ணன் சீமானுக்கும் இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து ஒன் டு ஒன் நம்ம வந்து பேசுகிறாப்புல தான் பேச போகிறேன். அது சரின்னு தோணி உண்மையிலே தமிழ் தேசியம் இந்த மண்ணுக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க யாராவது இருந்தீங்கன்னா மட்டும் இப்போ பாருங்க இந்த வீடியோவை. அப்படி இல்லை நம்ம வந்து ஒரு கேளிக்கைகளில் தான் நம்ம வந்து நிற்கணும், இல்லை வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக வந்து ஒரு இது நமக்கு போகணும் அப்படின்ற அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு இந்த வீடியோ வந்து சரிப்பட்டு வராது. அவங்க இப்போயும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு வெளியில் போயிடலாம். ஏன்னா இந்த இடத்துல வந்து நம்பி நம்பி ஏமாந்த கூட்டம் இங்கே நிறையா இருக்குது. இந்த தமிழ் இனம் வந்து முழுமையாக துரோகத்தால் மட்டும்தான் வந்து வீழ்த்தப்பட்டிருக்கு. இதை வந்து நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். ஆரம்ப காலத்துல இருந்துங்க யாரும் நம்மகிட்ட ஒரு வீரத்தோட போட்டியிட்டு போர் புரிந்து வென்றதா சரித்திரமே கிடையாது. வரலாறே சுத்தமாக நமக்கு அப்படிலாம் கிடையவே கிடையாது. நம்ம ரொம்ப நம்புவோம், இவன் வந்து நம்மளோட ஆளு அப்படின்ற நம்பிக்கையில தான் வந்து நம்ம நிற்போம். ஆனா அதை வந்து அவங்க வந்து மிஸ்யூஸ் பண்ணிடுவாங்க. மிஸ்யூஸ் பண்ணி நம்மளால எவ்வளோ ஆதாயம் வரணுமோ அந்த அளவுக்கு ஆதாயத்தை வந்து அவங்க வந்து பெற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் அவங்க ஆளானதுக்கு அப்புறம் ஆரம்ப காலத்துல இருந்து நான் சொல்றேன், இது வந்து நான் இன்னைக்கு அண்ணன் சீமானுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் அப்படி நான் சொல்லல. தலைவன் காலத்துல, தலைவருக்கு முன்னாடி வந்து நம்ம மூவேந்தர்கள் காலத்துல ஒரு அந்த சண்டை எப்படி வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த காலங்கள்ல இருந்தே உள்ளுக்குள்ள இருக்கிறவனே தான் காட்டி கொடுப்பான். இவன் தான் துரோகி ஆவான். அண்ணன் சீமான் கூட அழகா சொல்லுவாங்க, துரோகிங்கிறவங்க வெளியில கிடையாது, உள்ளுக்குள்ளதான் என் பக்கத்துலதான் இருப்பான் அப்படின்னு அண்ணன் வந்து தெளிவா சொல்லுவாங்க. ஆனா என்ன இதுல ஒரு பிரச்சனைனா, யார் துரோகிங்கிற தெரியறதுக்கு காலம் பிடிச்சிடுது. இந்த கடைசி நம்பிக்கை, தமிழ் தேசியத்தின் கடைசி கையிருப்பு சீமான் அப்படிங்கிறது ஆயிரம் விழுக்காடு. நீங்க அதுக்கு மேல போனாலும் எத்தனை விழுக்காடு நீங்க போட்டுக்கிட்டீங்கனாலும் அதுதான் உண்மை. இப்போ நான்லாம் இருக்கிறேன், நான் ஒரு ஊடகத்துல இருக்கிறேன், ஒரு ஊடகம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறேன். பல கஷ்டங்கள் இருக்குது எங்களுக்கு. தம்பி இடும்பவனம் கார்த்தி இருக்கிறான், அவனுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு கஷ்டம்லாம் இருந்துகிட்டு இருக்குது. ஆனா இதெல்லாம் மீறி நாங்க வந்து நிக்கிறோம், அண்ணன் சீமான் கூட நிக்கிறோம்னா அண்ணன் சீமான் பேசுறதை கேட்டு மட்டும் இல்லை, நாங்க என்னெல்லாம் பேசணும்னு நினைக்கிறோமோ அது எங்களின் குரலா அண்ணன் சீமான் அவர்கள் பேசுறாங்க. அதுக்காக அண்ணன் கூட நிக்கிறோம், அண்ணன் கரம் பற்றி நிக்கிறோம், இறுதி வரைக்கும் உறுதியா நிற்போம். யார் இருந்தாலும் இல்லாட்டினாலும் நிற்போம். நான்லாம் அப்பதான், நான்லாம் வந்து இந்த புலிக்கொடி எடுத்து எங்க வீட்டுல கட்டும்போது ஒரு ஓட்டு வீடு கட்டினேன். அந்த ஓட்டு வீட்டுல வந்து முதல்ல எடுத்தோடனே அந்த செவுரு வச்சோடனே புலிக்கொடி தான் எடுத்து அந்த இடத்துல சொருகுறோம். அதுல வந்து கட்டி அந்த இடத்துல வச்சகையோட அதுல வந்து அந்த வேலைக்கு போயிட்டு வர அந்த வர வயலுக்கெல்லாம் வேலைக்கு போய் இந்த நண்டெல்லாம் பிடிச்சிட்டு வருவாங்க. அந்த வேலைக்கு முடிச்சுட்டு அந்த நண்டெல்லாம் பிடிச்சிட்டு வந்துட்டு உட்காந்துட்டு இருக்குதுங்க. அது நான் சொல்லுது, எங்க வீட்டுக்கு எய்த்தாப்புல வந்து ஒரு காலி இடம் இருந்துச்சு. அதுல வந்து கொஞ்சோண்டு அந்த கோயில் ஒன்று, கோயிலோட மண்டபத்தோட இடம் இருக்கு. அதில் உட்காந்துட்டு அவங்க சொல்றாங்க, இந்த எங்க தாத்தா பேர் சொல்லி, இந்த அப்பா பிள்ளை மாவ பேரன் இருக்கிறானே அவன் ரொம்ப சாமி பக்தி பிள்ளை இருக்குல்ல, இவன் உங்க வசந்தாவோட மாவன் அப்படின்னு சொல்லி எங்க அம்மா பேரை சொல்லி, என்னடா அப்படின்னு பார்த்தா அது வந்து ஆதிபராசக்தி கொடின்னு நினைச்சிட்டு இருந்திருக்கிறாங்க. நமக்கு முன்னாடி பழைய கொடி ஒன்று இருக்கும். இப்படி அண்ணன் வந்து இப்போ ஒரு இது அறிமுகப்படுத்தினார், அதான் தஞ்சாவூர்ல அறிமுகப்படுத்தினது. முத வந்து என் இனத்துக்கு எந்த ஒரு கெடுதல் வந்தாலும் அதை முத தடு, அடுத்து ஓங்கி ஒரே அடி அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாரு. இங்கே நம்ம தஞ்சாவூர்ல தான் அந்த கொடியை வந்து அறிமுகப்படுத்தினாங்க. இது போல நாங்கெல்லாம் வந்து பல இடர்கள் தாண்டி, பல நெருக்கடிகள் தாண்டி உள்ளுக்குள்ள நம்ம யாரெல்லாம் நேசிக்கிறோமோ அவர்களே நம்மளை வந்து இல்லை இவன் இருந்தா வந்து ஏதோ ஒரு இது அப்படின்னு சொல்லிட்டு கூட நினைக்கிற அந்த அண்ணன்கள்லாம் தாண்டி கூட நம்ம வந்து இன்னமும் அவர்களெல்லாம் நேசிச்சு நாங்கள் இந்த இடத்துல நின்றுகிட்டு இருக்கிறோம். ஒரு ஊடகம் வச்சுக்கிட்டு இன்னைக்கு வந்து இதெல்லாம் வந்து நமக்கு தேர்தல் சமயம். இந்த சமயங்கள்லாம் நம்ம வந்து இந்த கட்சிக்கு, அதாவது நம்மளோட கட்சிக்கு, நாம் தமிழர் கட்சிக்கு நாம் பேசாம நான் வெளியில எதுக்கோ ஒரு இது பேசிக்கிட்டு ஒரு செஞ்சுட்டு இருந்தா எங்களுக்கெல்லாம் எவ்வளோ வரும். ஆனா அதெல்லாம் விட்டுட்டு நாங்கள் எதுக்கு இங்க இருக்கிறோம்னா, ஒரு நேற்று ஆரம்பிச்ச கட்சி அது எதையுமே சாதிக்கல. ஒரு நாற்பத்தி ஒரு பேரை வந்து கொன்னு இருக்கு, அவ்வளவுதான் அந்த கட்சியோட வரலாறுன்னு பாத்தீங்கன்னா இதுதான் மிகப்பெரிய வரலாறு, மிகப்பெரிய ஒரு இழுக்கான வேலை இது. ஆனா அந்த கட்சிக்கு நான் ஆதரவு தரேன், நீ ஆதரவு தரேன்னு சொல்லி Bjp ல இருந்து அதிமுகல இருந்து ஆதரவு இவ்வளவு பேர் வந்து எத்தனை சீட்டு, யாரு துணை முதலமைச்சர், யாரு முதலமைச்சருங்கிற அளவுக்கு வந்து பேசிட்டு இருக்காங்கிற அளவுக்கு இருக்கிறாங்கன்னா, அண்ணன் சீமான் அவர்கள் சரின்னு சொல்லியிருந்தா அதையோட அதிக வாய்ப்பு நமக்கு கிடைச்சிருமா இல்லையா? கிடைச்சிருக்குமா இருக்காதா? அந்த கட்சியில விஜய்க்கும் பேச தெரியாது, அவர்களுக்கு அடுத்த நிலையில இருக்கிறவங்க யாருக்கும் பேச தெரியாது, ரயோல மணின்னு ஒருத்தவர் இருந்தாரு, அவருக்கும் பேச தெரியாது, எவனுக்கும் பேசக்கூட தெரியாது. இப்ப நாளைக்கு ஒரு கூட்டணியில சேர்ந்து ஒரு பரப்புரைன்னு ஒருத்தவங்க போறாங்கன்னா அந்த இடத்துல கூட அவங்களுக்கு பேசக்கூட தெரியாது, என்ன கருத்துக்கள் போய் சொல்லணும்னு கூட தெரியாது. இப்போ விஜயகாந்த் கட்சி ஆரம்பிச்சிருந்தாங்க, அந்த சமயங்கள்ல பாத்தீங்கன்னா அவங்களோட அடுத்தடுத்த கேடட்ஸ் வந்து பேசுவாங்க, அவங்க மனைவியே பேசுவாங்க நல்லா, அவங்க மச்சான் பேசுவாரு. ஆனா இங்கெல்லாம் அப்பெல்லாம் யாருமே கிடையாது. இந்த டிவி கேக்கு அந்த கட்சிக்கு இவ்வளவு ஒரு ஆஃபர் இருக்குன்னா அண்ணன் சீமானுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் நாம் தமிழர் கட்சி தம்பிகளுக்கும் இருந்திருக்குமா இருந்திருக்காதா? இருந்திருக்கும் தானே. இவர்களை விடவும் இப்ப vijay வந்து திமுகவில் ஒரு இதா இருக்காரு, அண்ணா திமுகவில் ஒரு நட்புல இருக்கிறாரு, இல்ல அங்க இருக்கிறாரு இங்க இருக்கிறாருலாம் யாருக்கும் வந்து அந்த அளவுலாம் தெரியாது. படம் நடிச்சிருந்தாரு, அந்த சமயங்கள் அப்பப்போ போவார், அவ்வளவுதான். ஆனா அண்ணன் சீமான் வந்து எல்லா வீட்டுக்கும் செல்ல பிள்ளை, எல்லா தளத்திலையும். இன்னைக்கு நீங்க திரைத்துறையில பாத்தீங்களா அண்ணன் சீமான் தான். இப்போ வந்து இந்த மயிலாஞ்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படத்தை கூட இப்போ வந்து ஒரு ஆடியோ அந்த இது வெளியிட்டு போயிருந்தாங்க. அதுக்கு எத்தனை பேர் வந்து அண்ணனை வந்து எவ்வளோ ஒரு வந்து தாளாட்டுற மாதிரி எப்படி வந்து தூக்கி தோல்ல மட்டும் தான் போட்டுக்கல, அந்த அளவு புகழ்ந்து அந்த அளவு ஒரு அன்பு செலுத்துறாங்கன்னா அந்த இடத்துல இருந்து வந்த அண்ணன் சீமான் அவர்கள் இந்த இடத்துல அவரை வித்திருக்கலாம்ல. அவர் அவர் வித்திருந்தாருன்னா அது வந்து அவரை மட்டும் விற்கிறது கிடையாது, நம்மளை நீங்க பார்த்துட்டு இருக்கீங்கல்ல இவ்வளவு நம்பிக்கையா, உங்களை என்ன நம்மளை விற்கிறதுக்கு சமம். நம்மளை மட்டும் இல்லை, நம்மெல்லாம் இது போல ஏதோ ஒரு பிள்ளை வந்து மானமும் வீரமும் உள்ள ஒரு பிள்ளை தமிழ் தேசியத்தை வந்து வளர்ப்பான், தமிழ் தேசிய அரசியலை எடுப்பான் அப்படின்னு சொல்லி கண்ணுக்கு தெரியாத இடத்துல கதறி கதறி செத்து போனாங்கல்ல, தன் கற்பை இழந்து தன் குடும்பத்தை இழந்து மிகப்பெரிய ஒரு கனவோட அந்த கனவை சிதைக்க கூடாதுங்கிறதுக்காக தான் அண்ணன் சீமான் வந்து இன்னை வரைக்கும் இந்த ஒரு தளத்துல மிக தெளிவா நின்றுட்டு இருக்கிறாரு. அதுக்காக அவர் வாங்கிய ஒரு வசவு சொற்கள், வாங்கிட்டு இருக்க வசவு சொற்கள் தினந்தோறும் ஒரு பலி. வெளியில பேசுவான், அது ஒன்றும் நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவன் வந்து அப்படிதான் பேசுவான். ஆனா நம்ம யார் யாரெல்லாம் நம்ம வளர்த்து விட்டோமோ அவர்களும் நம்மளை வந்து பேசுறாங்க. அப்படிங்கும்போது எனக்கு வந்து ஒன்று படிக்கல்லா இல்லாட்டினாலும் பிரச்சனை இல்லை, ஆனா தடைக்கல்லா இருக்கிறாங்க அப்படிங்கும்போது மிகப்பெரிய எனக்கெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு வலி அந்த இடத்துல இருக்கு. நான் யாரை சொல்றேங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். நம்ம ஆரம்ப காலத்துல அண்ணன் ராஜீவ்காந்தி திமுகவுக்கு போறதுக்கு முன்னாடி நம்மள்ட்ட எப்படி இருந்தாருங்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அந்த அளவுக்கு வந்து இருந்தா அண்ணன். இப்போ வந்து இப்போ இது அரசியல் பயிற்சி பற்றிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து வந்துருவாங்க, ரொம்ப ஈடுபாடோட இருந்தாங்க. ஆனா அதுக்கு அந்தாண்ட கட்டத்துல ஒரு நெருக்கடி ஒன்று வருதுங்கும் போது எல்லாம் குடுக்கல் வாங்கல் தானே, அது அன்பா இருக்கலாம், அது எதுவா இருக்கலாம், எல்லாம் குடுக்கல் வாங்கல்ல இவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனைக்காக வந்து அங்கே போயிட்டாங்க. அந்த மனிதர் நல்லா இருக்கட்டும், இயற்கையும் இறைவனும் அவர் கூட இருக்கட்டும், நல்லாவே இருக்கட்டும். இப்போ நம்மள்ட்ட இல்லாட்டினாலும் அவங்க வந்து அழிஞ்சு போயிடணும் அப்படின்ற எண்ணம் நமக்கெல்லாம் கிடையவே கிடையாது. உண்மையிலேயே அவரெல்லாம் நல்லா இருக்கட்டும். அதே தான் அண்ணன் கல்யாண சுந்தரமும் ஒரே சமயத்துல ஒரே இடத்துல இருந்து வந்தாங்க. இப்போ இவர் கல்யாண சுந்தரம் ராஜீவ்காந்தி ரெண்டு பேரும் நண்பர்கள், ஒரே இடத்துல இருந்து வந்தாங்க. அதே போல ஒரே சமயத்துல இவரோட துருவத்துக்கு போயிட்டாரு, அவர் வந்து அண்ணா திமுக, இவர் வந்து திமுக, இப்படி போயிட்டாங்க. அப்போ நமக்கு அடுத்த கட்டமா யாரு இந்த கட்சியை வந்து இருப்பாங்க, இந்த மாதிரி யாருமே கிடையாது அப்படின்னு சொல்லி தான் பல பேர் நினைச்சிட்டு இருந்தாங்க. சீமானுக்கு அடுத்த கட்டமா இருந்த அந்த இரு இரண்டு பேரும் போயிட்டாங்கங்க, இன்னமும் சீமான் கட்சியில ஆளெல்லாம் கிடையாதுங்க அப்படின்னு. ஆனா நான் நேத்து சொன்னாப்புலதான், எந்த ஒரு ஃபேக்டரியும் ஒரு தலைவனை உருவாக்காது. சுற்றுப்புற சூழல் தன்னைத்தான் யாரு வந்து இந்த மண்ணுக்கானவன் அப்படின்னு சொல்லி அந்த மண்ணே வந்து அவனை தூக்கி நிறுத்தும். அது போல தூக்கி நிறுத்தினதுல ஒரு பிள்ளை தான் இடும்பவனம் கார்த்தி, நம்ம சாட்டை துரைமுருகன். இப்போ அவங்கெல்லாம் இந்த சாட்டை துரைமுருகன்லாம் அவனுக்கு பெருசாலாம் தெரியாது. ஆரம்ப கட்டத்துல நம்ம கட்சியில வந்து யாரு வந்து ரொம்ப எல்லா இடத்துலையும் வந்து தன் தொண்டை தண்ணி வத்த வத்த பேசிட்டு இருந்தாங்க, இந்த கட்சிக்கு வந்து தூணா நின்னாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு மைக்குன்னு இருந்துச்சுன்னா அந்த இடத்துல வந்து ஜெயசீலன், அது போல நம்ம அன்பு தென்னரசன். அன்பு தென்னரசன்லாம் நம்ம வந்து சும்மா சொல்லக்கூடாது. அவர்லாம் அவரோட உழைப்பெல்லாம் மிகப்பெரிய உழைப்பு. அதெல்லாம் அவர் வந்து நம்மளோட மிகப்பெரிய அதிகமான வயசு, அதிகமான கள போராளி, அதிகமான களத்தில் நின்று இருந்தாலும் கூட இன்னை வரைக்கும் அண்ணன் கூடயே தான் நிற்கிறாரு. அவருக்கெல்லாம் போகணும்னா எங்க வேணாலும் போயிருக்கலாம். ஆனா அவர்லாம் அப்பெல்லாம் போகலை. ஏன்னா வெள்ளந்தியான மனுஷன். இப்போ ஆனா அவர்கள் மேல வந்து குறை சொல்லிட்டு பல பேர் இவர் சரியில்லை அவர் சரியில்லை இப்பெல்லாம் வந்து பேசிட்டு இருந்தாங்க. ஆனா அப்ப பேசிட்டு இருந்த தம்பிகள் இப்போ யார் நம்ம இந்த பிரியகுமாருங்கிறவங்கலாம் ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடிலாம் அவங்க எல்லாம் எங்க இருந்தாங்கன்னு தெரியல.
ஆஹ் திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இங்கிலீஷில் வந்து அவனை டிரான்ஸ்லேட் பண்ணி இதில் போட்டாங்க அண்ணன் தம்பி ரெண்டு பேரும். உடனே அண்ணங்கிட்ட தொடர்பு எடுத்துக்கிட்டாங்க. அண்ணங்கிட்ட தொடர்பு எடுத்துக்கிட்டு அது மூலியமா வளர்ந்த சப்ஸ்கிரைபர்லாம் அதிகமானதுக்கு அப்புறம் திடீர்னு இன்னைக்கு வெளியில போறான். வெளியில போகணும்னு முடிவு எடுத்துட்டோம்னா போகலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இப்போ வந்து அவருக்கு வந்து ஒரு வருமானம் தேவைப்படுது, இல்லை அதிகமானது தேவைப்படுது, இங்கே இந்த வியூவர்ஸை பார்க்குறதோட இதில் வர காசோட அதில் வந்து அதிகமான காசு வருது அப்படின்னா போகலாம், அது வந்து போய்க்கலாம். ஆனால் தனக்கு வந்து பசி இருக்குங்கிறதுனால தனக்கு வந்து ஒரு தாய் வந்து கொடுத்த அந்த பால் கொடுத்தா அந்த ஒரு பாகத்தை அறுத்து அறுத்து அதை வந்து தூக்கி போட்டுட்டு அதை நம்ம வந்து ரத்தத்தை குடிச்சிட்டு போறாப்புல போறது அது வந்து மிகப்பெரிய ஒரு இது துரோகம்னு சொல்றதோட வேற ஏதாவது வந்து நம்ம சொல்லலாம். அது போலதான் இப்போ என்ன இலக்கு, உங்களுக்கு என்ன இலக்கு, நமக்கு என்ன இலக்கு அப்படின்னா, நம் இனத்தை யாரெல்லாம் வந்து கூட்டு சேர்ந்து அந்த இடத்துல நின்று அழிச்சாங்களோ, அந்த இடத்துல வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்களோ இனம் அழியும் போது, அந்த கதறலை வந்து காதுலயே வாங்கிக்காம யாரெல்லாம் பேசுனாங்களோ, அவங்க யாரா இருந்தாலும் அவங்க யாருமே இருக்கக்கூடாதுங்கிறதான் நம்மளோட இலக்கு. அதான் நமக்கு. ஆனா இவங்க என்ன செய்யறாங்க, திமுக அப்படின்ற அந்த ஒரே ஒரு கான்செப்டை மட்டும் வச்சுக்கிட்டு, ஏன் திமுக வந்து சீமான் பேச மாட்டாரா? ஏன் நாங்க பேசாத அளவுக்கு வேற யாரும் பேசுனாங்களா? அண்ணன் பேசாத அளவுக்கு யாரும் பேசுனாங்களா? அண்ணன் பேசும்போதெல்லாம் இவங்கெல்லாம் எங்க இருந்தாங்க? நேத்து மேற்கொண்டு இங்க வந்து கோயம்புத்தூர்ல வந்து ஜிடி நாயுடு அப்படின்னு சொல்லி அந்த ரோட்டுக்கு வந்து பேர் வைக்கிறாங்க. அதுக்கு தமிழ்நாட்டுல இருக்கிற அரசியல் கட்சி, இத்தனை அரசியல் கட்சி இருக்காங்கல்ல, இத்தனை அரசியல் கட்சி தலைவர்ல எவனா யாராவது ஒருத்தவங்க, எவனாவதுங்கிற அதை எடுத்துருங்க, யாராவது ஒருத்தவங்க அண்ணன் சீமானை தவிர யாராவது பேசியிருப்பாங்களா? திமுக வந்து இங்க பேனா சிலை வைக்கணும்னு சமயத்துல எல்லாரும் இப்படிதான் நின்னாங்களே தவிர யாராவது ஒரே ஒரு ஆள் அண்ணன் சீமானை தவிர, அதான் அவங்க கூடாரத்துக்குள்ளேயே போய் நின்று பேசிட்டு இருந்த ஒரே ஒரு ஆண்மகன் உண்டா? இல்லையே. அப்ப இதுக்காகனாச்சும் நமக்காகனாச்சும் வந்து ஒருத்தன் இருக்கான், இதுக்காகனாச்சும் ஒருத்தன் பேசுறதுக்கு இருக்கான் அப்படிங்கிறதுக்காகனாச்சும் அவனை வந்து பாதுகாக்கணுமா இல்லையா? இல்ல அவனை வித்துட்டு போறது வந்து ரொம்ப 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 கடினமான வேலையா? எழுதி கொடுத்தா கூட பேச தெரியாது அண்ணன் சீமானால. நான் பல தடவை சொல்லியிருக்கேன், ஸ்டோரி டிஸ்கஷன்ல இன்னைக்கு போய் உட்கார்ந்தாலும் சீமான் வந்து செல்ல பிள்ளை திரையுலகத்துல. இன்னைக்கு யார் யாரெல்லாம் அண்ணன் சீமானை வந்து திட்டிகிட்டு இருக்கானோ அத்தனை பேரும் வந்து நம்ம சீமான் மாதிரி யாரும் கிடையாது, நம்ம தம்பி அவரு அப்படின்ட்டு போயிடுவான். ஏன்னா அண்ணன் சீமானுக்கு என்ன இங்க ஒரு பிரச்சனைன்னா, இங்க எந்த நம்பிக்கையில வந்து இந்த இடத்துல வந்து மக்கள் நம்ம மேல வந்து வச்சு நிக்கிறாங்களோ அந்த நம்பிக்கையை நம்ம வித்துறக்கூடாது, நம்ம தம்பிகளை வித்துறக்கூடாதுன்னு சொல்லி அண்ணன் நிக்கிறாருல்ல. ஆனா நம்ம அது போல இருக்கிறோமா அப்படின்னு பார்த்தா எனக்கு தெரிஞ்சு பல பேர் அப்படி இல்லை. எனக்கெல்லாம் வந்து நிறைய பேர்கள் வந்து பேசி இருக்கிறாங்க, நிறைய பேர் வந்து பல இடங்கள்ல பேசுன நானே பார்த்துருக்கிறேன். ஏன் இதுல இருந்து இது கஷ்டப்படுறீங்க அப்படின்னு சொல்லிலாம் பேசுறதெல்லாம் பார்த்துருக்கிறேன். ஆனா என்னை விடவும் அதிகமா கஷ்டப்படுறேன், என்னை விடவும் அதிகமா வந்து இந்த களத்துக்காக நிக்கிறானே அவனை நான் பாக்குறேனே, எனக்கு வியூஸ் போகல, வருமானம் கிடையாது, இருந்த இடத்துக்கு வாடகை கொடுக்கல, அதுக்குன்னு எங்க அப்பாவால சம்பாரிச்சே போட முடியாதுங்க. கடைசி காலத்துல அப்படிதான் இருந்தாங்க. ஒரு ரெண்டரை ஆண்டுகள் நான் தான் வச்சு அவரை தான் வச்சு பார்த்துட்டு இருந்தேன். அதனால எங்க அப்பாவுக்கு சம்பாதிக்க முடியல, ரொம்ப வயசாயிடுச்சு, அவரு இது அவரே வந்து செஞ்சுக்க முடியாத நிலைமையில நான் தான் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை செஞ்சு விட்டேன். அதுக்குன்னு இவர் எங்க அப்பா இல்லை அப்படின்னு சொல்லி தூக்கி போட்டு போயிட முடியுமா?
இப்ப செய்யறதெல்லாம் அப்படிதானே இருக்கு. பாரிசாலன் தம்பி வந்து ரொம்ப நல்ல தம்பி. ஆனா அந்த பையன் மேற்கொண்டு வந்து அண்ணன் சீமானை வந்து திமுக கேட்டீங்களா திமுக கேட்டீங்களான்னு கேட்கிறாப்புல. திமுகவை எது கேட்கணும் எது கேட்க வேணாம் எப்ப எது பண்ணணுங்கிறது சீமானுக்கு தெரியாதா? சீமானுக்கு முன்னாடி நீங்க வந்தவங்க எல்லாம் களத்துக்கு இல்ல சீமானை விட வீரியமா நின்னவங்களா நீங்கெல்லாம்? ஜல்லிக்கட்டு போராட்டத்துல கர்ச்சிப்பு கட்டி போய் உட்காந்துருக்கவன் vijay. நாங்கெல்லாம் போய் உட்காந்துருக்கோம் மதுரை தமுக்கம் மைதானத்துல. நாங்கெல்லாம் இங்க அண்ணன் படுத்திருக்காருன்னு நினைச்சிருக்க சமயத்துல அந்த இடத்துல தலையணையை வச்சுட்டு எங்களுக்கெல்லாம் வந்து கால் வருது. அதுக்கப்புறம் ஒரு ஒருத்தவங்க அஞ்சு அஞ்சு பேரை கிளம்பி வாங்கன்னு சொல்லி எங்களுக்கு முன்னாடி போய் அண்ணன் சீமானை வந்து முத முதல்ல தமிழ்நாட்டிலேயே அரசின் தடையை மீறி அந்த சல்லிக்கட்டை அவுத்து விட்ட ஒரே ஒரு ஆண்மகன் அண்ணன் சீமான் தான். மறுக்க முடியுமா யாராவது? நியூஸ் தமிழ்ல அப்போ வந்து நியூஸ் செவன் நியூஸ் செவன் தொலைக்காட்சியில் வந்திருக்கு. அந்த இடத்துல நானும் கண்ணு கூட பார்த்துருக்கிறேன், நான் பக்கத்துலேயே இருந்திருக்கிறேன். இந்த இயக்குனர் பிரபாகர் அந்த சமயத்துல இருந்தாப்புல, இன்னைக்கு இருக்கிறாரு பாருங்க நம்ம அமீர், அவர் அந்த சமயத்துல இருந்தாப்புல. அப்ப இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம், இதெல்லாம் கடந்து போக முடியல. அதுதான் இங்க எங்களுக்கெல்லாம் என்ன பிரச்சனைன்னா, இந்த இடத்துல வந்து எது அரசியல் சரியான அரசியல் எது தவறான அரசியல்னு நமக்கு வந்து படிக்க வச்ச பிள்ளைகள் நாங்கள் வந்து நல்லா படிச்சுக்கிட்டோம். இப்போ தம்பி இடும்பவனம் கார்த்தி இருக்கிறான், அவன் வந்து ஒரு பதிவு வந்து ஒன்று போடுறான் முகநூலில். அந்த பதிவு சாதாரணமாக போடுற பதிவு. அந்த பதிவுக்கு வந்து எங்க வாங்கி திங்கணுன்ற எண்ணத்துல ஒரு ஆள் போயிருக்காரு பாருங்க, இந்த ஜெகதீச பாண்டியன்னு ஒருத்தவர். பாண்டியனுங்கிற பேரையும் எடுக்கணும், ஏன்னா பாண்டியனுங்கிறவர் நேர்மையானவர். அது போல ஒரு மன்னன் பேரெல்லாம் இவருக்கு எப்படிதான் வச்சாங்கன்னு தெரியல. அவர் அங்க உட்காந்துட்டு சொல்றாரு, ஒன்னாலையும் சாட்டை துரைமுருகனாலையும் தாண்டா பொம்பளை பொறுக்கிகளா நீங்களான்னு. நான் கேட்கிறேன், அவன் எங்க போய் பொறுக்கிட்டு இருந்தான்? இங்க அவனுக்கு தான் துணை நடிகைகள்லாம் வந்து படத்துக்கு அழைச்சு கொண்டாந்து விடுறதுக்கு வாய்ப்பு அவன்கிட்ட தான் இருக்குதா? இப்ப ஜெகதீஷ் அப்படின்னு சொல்லிட்டு இங்க vijay பக்கத்துல பிஆர்ஓவா இருக்கிறவருக்கு என்னென்ன வாய்ப்புலாம் இருக்குன்னு சொல்லி எல்லாம் பேசுறாங்களே, நான் தனியா சொல்லல, எல்லாம் பேசுறாங்கல்ல. அது போல ஒரு வாய்ப்பு நாம் தமிழர் கட்சியில யாருக்கு இருந்துச்சு? இதே எங்களோட படம் வாழ்த்துக்கள்ங்கிற படத்துக்கு அந்த பெரிய பெரிய அந்த ஒரு இதெல்லாம் கொண்டாந்து இறக்கி விட்டது யாரு இங்க? அது கொண்டாந்து கொடுத்தது யாரு இங்க? இங்க வந்து இந்த இடத்துல இறக்கி விட்டு எங்களுக்கு வந்து தீரா அழுக்க வந்து சேமிச்சு கொடுத்து இந்த இடத்துல எங்களுக்கு இப்பதான் நாங்க அழைச்சிட்டு வந்திருக்கோம் அந்த இடத்துல இருந்து. அப்போ இந்த ஜெகதீச பாண்டியன்லாம் எதுக்காக இப்படி பேசுறாருன்றே தெரியல. எவ்வளவு ஒரு நம்பிக்கை, எவ்வளவு கூடவே இருந்தவர். நான் அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன், நான் அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன்னா பார்த்துட்டு இருந்து அதெல்லாம் தடுக்காம என்ன என்ன பண்ணிட்டு இருந்த? பிளேடு கிடைக்கலையா? இது போல நமக்கு வந்து பல கேள்விகள் இருக்கு. நாம் தமிழர் கட்சி இருக்கணுமா? இருக்கணும். அண்ணன் சீமான் நல்லா இருக்கணும்னா நூறு ஆண்டுகள் நல்லா இருக்கணும், நூத்தி பத்து ஆண்டுகள் இதே ஆரோக்கியத்தோட இருக்கணும். சாதாரணமா வந்து அந்த பையனை அவரை மட்டும் வந்து ஊருக்கு நேர்ந்த உள்ளங்க. கோயில் காலன்னு இருந்துச்சுன்னா கூட அந்த கோயில் காளையை வந்து ஊர்ல இருக்கவங்க எல்லாம் சேர்த்து வளர்க்கணும். அப்பதான் கோயிலுக்கு பாதுகாப்பா இருக்கும். ஆனா எல்லாரும் கல் எடுத்து அடிக்கிறான் அண்ணன் சீமானை. ஆனா அதை மீறி வந்து இந்த மண் நல்லா இருக்கணும், மழை நல்லா இருக்கணும், இந்த மக்கள் நல்லா இருக்கணும்னு உண்மை நேசிக்கிறாங்க.
ராத்திரி பதினொன்றரை மணி பன்னெண்டு மணிக்கு ஒரு குரல் பதிவு போடுறேன், திருப்பி உடனே ஒரு குரல் பதிவு வரும். இது போல ஒரு தலைவனை உங்க தெருவில் உள்ள கவுன்சிலர் கூட அப்படி இருக்க மாட்டாருங்க. ஒரு ஐநூறு பேர், ஆயிரம் பேர், ரெண்டாயிரம் பேர் தான் அவருக்கு வந்து வாக்கு செலுத்தியிருப்பாங்க. அவ்வளோ பேர் தான் அங்கே இருப்பாங்க. ஒரு ஐநூறு வாக்குல இல்லை நூறு வாக்குல வந்து வென்றிருப்பார். ஆனா உலகம் முழுவதும் வர அத்தனை அலைபேசியும் எடுத்து பேசுறாரு, அத்தனை பேரையும் கவனிக்கிறாரு, அத்தனை இடத்துக்கும் போறாரு. அவரோட உழைப்பை வந்து தடுக்கிற அளவுக்கு இந்த பிரியகுமார், இந்த இவன் சவுக்கை வந்து நம்ம சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா சவுக்குக்கு வந்து இதுதான் பொழப்பு. ஆனா அவருக்கு நீ கை நீட்டி கை நீட்டி சீமானை பேசுறாரு பாருங்க, அந்த கையை உடச்சி வச்சிருந்தப்போ வந்து அவருக்காக நின்றுட்டு பேசிட்டு இருந்தவர் அண்ணன் சீமான் தான், வேற ஆள் இல்லை. இதெல்லாம் புரிஞ்சுக்கங்க. நிறைய தமிழ் தேசியம் இந்த இடத்துல வென்றா மட்டும்தான் நல்லா இருக்கும். அதை புரிஞ்சுக்கிட்டு மக்கள் அனைவரும் அண்ணன் சீமான் கருத்தை வலுப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.